Hello friends, welcome to my channel. நம்ம சேனலை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி பாருங்கள், உங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டுடே நம்ம பார்க்கக்கூடிய என்னென்னா 6th ஸ்டாண்டர்டோட தேர்ட் டேர்ம் புக்கை பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஃபஸ்ட்டு 2 யூனிட்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ தேர்ட் யூனிட்டில் பார்க்க போகிறோம். இந்த தேர்ட் யூனிட் என்ன ஃபுல்லாக எதை பற்றி பார்த்தோன்னா, பிற உயிரினங்களை நாம் தம் உயிரை போல் மதித்தல். மற்ற உயிரினங்களை நம் உயிரை எப்படி பாதுகாக்கிறோமோ அந்த மாதிரி மற்ற உயிர்களை மதித்து நடக்கணும். மற்ற உயிரினங்களுக்கு துன்பம் தராமல் இருத்தல். எந்த விதமான கஷ்டம் ஏற்பட்டு நாய் பார்த்தா கல் எறிகிறது, இதை மாதிரியான எந்த விதமான செயல்பாடும் இருக்கக்கூடாது. உதவி செய்யும் பண்பு, ஹெல்ப் பண்ணுறக்கூடிய கெப்பாசிட்டி எல்லாருக்குமே வளர்த்துக்கணும். உறுப்பு தானத்தின் முக்கியத்துவம் என்ன? உறுப்பு தானம்னா டிரான்ஸ்ஃபர், நம்முடைய பார்ட்ஸ், பாடியோட பார்ட்ஸ் என்ன ஒரு பார்ட்ஸ் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அணி இலக்கணம் 2 அணி இலக்கணம் கொடுத்துருக்காங்க. இயல்பு நவிற்சி அணி, உயர்வு நவிற்சி அணி. இந்த 2 அணி இலக்கணத்தை பற்றி ஃபுல்லாக பார்ப்போம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு லெசன் என்னென்னா ஆசிய ஜோடி. ஆசிய ஜோடி இது வந்து கவிமணி தேசிக விநாயகம். இவரை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு நுழைவு முன் என்ன இருக்கா பார்ப்போங்க. இரக்கம் என்பது தலை சிறந்த பண்பு. இரக்கம்னா மற்றவங்க இரக்கம் படுறது. இப்போ கஷ்டப்படுறவங்க பார்த்து இரக்கப்பட்டு முடிஞ்ச அளவுக்கு செயல் பண்ணுறது. ஓகேவா? மனிதரிடம் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா உயிரினங்களிட்டும், இது not only human beings, human beings மட்டும் கிடையாது, மற்ற விலங்குகள்கிட்ட, சின்ன சின்ன குட்டி குட்டி விலங்குகிட்டையும் அன்பு செலுத்தணும். மற்ற உயிர்களை தம் உயிர் போல எண்ணி காக்க வேண்டும். இதுதான் சான்றோர் போற்றும் உயிர் இரக்கமாகும். இந்த இரக்கம்தான் மனித குலத்தை வாழ வைக்கின்றது. உலக உயிர்கள் எல்லாமே துன்பம் இல்லாமல் இன்புற்று வாழ்வதற்கும் விரும்பியவர் யார்? புத்தர். இந்த மாதிரி இந்த பிறவி, அதாவது துன்பம் இல்லாமல் வாழணும் எல்லாரும் அப்படின்னு சொல்லி விரும்பியவர் யாருன்னா புத்தர். இவருடைய அறிவுரை பற்றி தான் இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஆசிய ஜோடி இருந்து கவிமணி தேசிக விநாயகம். இந்த ஆசிய ஜோடி நூல் ஃபுல்லாகவே புத்தருடைய போதனை பேஸ் பண்ணி தான் ஃபுல்லாகவே எழுதியிருப்பார். ஓகேவா? இதை பார்க்கறதுக்கு முன்னால் ஆசிரியர் குறிப்பை ஃபஸ்ட்டு பார்ப்போம். கவிமணி தேசிக விநாயகம் இவர் 20ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர், கவிஞர். 36 வருஷம் டீச்சராக இருந்தார். கவிமணி அப்படின்னு பட்டம் பெற்றவர். இவரை பற்றி ஷார்ட்டாக கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு புக்கில் என்ன இருக்குது பார்ப்போம். இவர் வந்து ஆசிய ஜோடி, இவர் எழுதின ஆசிய ஜோடி இங்கிலீஷ் லாங்குவேஜில் எட்வின் அர்னால்டு எழுதிய லைட் ஆஃப் ஏஷியா இந்த புக்கை தழுவி எழுதப்பட்ட ஒரு நூல். இந்த நூல் புத்தருடைய வரலாற்றை பற்றி சொல்லக்கூடிய நூலாக இருக்குது. ஓகேவா? இதை நெக்ஸ்ட் இவரை பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இவர் யார் அப்படின்னு ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கணும். யார் புத்தர்னா இது கவிமணி யாருன்னா, இவருடைய காலம் 1876 பிறந்து 1954 வரைக்கும் இவருடைய காலம். ஓகேவா? அதாவது ஆகஸ்ட்டு 27 வந்து 1954 செப்டம்பர் 24 வரைக்கும் இவருடைய பீரியட். ஓகேவா? கொஞ்சமாக நோட் பண்ணிட்டு வாங்க அப்படி. ஓகேவா? பாஸ் பண்ணிவிட்டு நோட் பண்ணிக்கோங்க. ரஃப் பண்ணி நான் இரேஸ் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் இவருடைய பெற்றோர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பெற்றோர்கள் யாருன்னா சிவதானு ஆதிலட்சுமி. சிவதானு ஆதிலட்சுமி. ஆதிலட்சுமி. இவர் பிறந்த ஊர் தேரூர். இவர் பிறந்த ஊர் தேரூர். இந்த தேரூர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக். என்ன டிஸ்ட்ரிக்? கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக். ஓகேவா? கன்னியாகுமரி மாவட்டம். தேரூர் எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இவர் வந்து சிறப்பு பெயர் தெரியும், கவிமணின்னு தெரியும், தழுவல் கவிஞர்னு சொல்கிறாங்க, நாஞ்சில் நாட்டு கவிஞர்னு சொல்கிறாங்க இவரை. கவிமணி தேசிய விநாயகத்துக்கு என்ன பேருனா நாஞ்சில் நாட்டு கவிஞர். நாஞ்சில் நாட்டு கவிஞர், இந்த மாதிரி பேர் இவருக்கு இருக்குது. ஓகேவா? கவிமணி, நாட்டில் நாட்டு கவிஞர், நாஞ்சில் நாட்டு கவிஞர், தழுவல் கவிஞர். இது ஒன்று, இது ரெண்டு. நாஞ்சில் நாட்டு கவிஞர், தழுவல் கவிஞர், இந்த மாதிரி ரெண்டு பேர் இருக்குது. ஓகேவா? இவருடைய ஆசிரியர் பேர் ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கணும் நம்ம. இன்னொரு இவருக்கு ஒரு ஆசிரியர், தமிழ் கற்றுக் கொடுத்த ஒரு ஆசிரியர் இருக்கார். அவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாந்தலிங்க தம்பிரான். கவிமணியுடைய ஆசிரியர் பெயர் சாந்தலிங்க தம்பிரான். ஓகேவா? இவர் எழுதிய நிறைய நூல்கள் நமக்கு தெரியும். இவருக்கு இந்த கவிமணி அப்படின்ற பட்டம் யார் கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற மாகாண தமிழ் சங்கத்தின் தலைவரான உமா மகேஸ்வரனார் தான் இவர் கொடுத்தார். அது கவிமணி அப்படின்ற பட்டம் யார் இவருக்கு கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை மாகாண தமிழ் சங்க தலைவரான உமா மகேஸ்வர். உமா மகேஸ்வர் சொன்னார். இவர் தான் இவருக்கு கவிமணி அப்படின்ற பட்டத்தை கொடுத்தது. ஓகேவா? இவருடைய நாஞ்சில் நாட்டு மருமக்கள் மானிய நூல் வந்து ஒரு நகைச்சுவை பெட்டகமாக இருந்துச்சு. புதுமை இலக்கியம், சமுதாய பழக்கை சாடக்கூடிய அங்கலம், இதெல்லாம் மாமியார் குடும்பம் பற்றி எல்லாமே அடுக்கி சொல்லியிருப்பார் இல்லை. ஓகேவா? தேசிய விநாயகர் ஃபஸ்ட்டு நூல் என்ன பார்த்தீங்கன்னா இவருடைய ஃபஸ்ட்டு நூல் தேசிய விநாயகத்துடைய முதல் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அழகம்மை ஆசிரிய விருத்தம். அழகம்மை ஆசிரிய விருத்தம். இந்த புக்கு வந்து 1895ல் ரிலீஸ் பண்ணாங்க, பப்ளிஷ் பண்ணாங்க. ஓகேவா? இது நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாரசீக சினிமா சொன்னால் எப்போ இந்த பட்டத்தை கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா கவிமணி அப்படின்ற பட்டத்தை யார் கொடுத்தாங்கன்னு சொன்னால் சென்னை மாகாண தமிழ் சங்க தலைவர் இருந்த உமா மகேஸ்வரர் அவர்கள் கொடுத்தார் சொன்னல. எந்த வருஷம் கொடுத்தாருன்னா 1940 டிசம்பர் 24 அன்னைக்கு இந்த கவிமணி அப்படின்ற பட்டத்தை கொடுத்தாங்க. ஓகேவா? 40ல் டிசம்பர். அதுக்கப்புறம் இவர் இறந்த பிறகு நிறைய நூல் எழுதியிருப்பார். அதில் நமக்கு தனியாக செப்பரேட்டாக பார்ப்போம். அவர் எழுதிய நூல்கள் மட்டும் செப்பரேட்டாக பார்ப்போம். ஓகேவா? இவருடைய தேரூரில், இவர் பிறந்த தேரூரில் 1954 நினைவு இல்லம். எப்போது? 1954 எங்கள் தேரூரில் நினைவு இல்லம் அமைச்சிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு 2004ல், நெக்ஸ்ட்டு 2004ல் தபால் அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா?
நெக்ஸ்ட்டு இவரை பற்றி நிறைய இருக்குது. நமக்கு தேவையான முக்கியமான கான்செப்ட் மட்டும் பார்ப்போம். நெக்ஸ்ட் அவர் எழுதிய நூல்கள் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா நிறைய நூல் எழுதியிருக்காரு. அந்த நூல்கள் நம்மளுக்கு கொடுக்கல, ஒரு சில முக்கியமான நூல்கள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நூல்கள் பேர் அதிகமாக கொடுக்கல. இவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், நூல்கள் பற்றிலையும் தெரிஞ்சுக்கணும். என்ன நூல்னா மலரும் மாலையும். அவர் எழுதிய நூல் ஃபஸ்ட்டு நூல் மலரும் மாலையும். அடுத்த நாஞ்சில் நாட்டு மருமக்கள், நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மானியம். இந்த நூல் வந்து ஒரு நகைச்சுவாக சொல்லியிருப்பார். மாமியார் கொடுமை என்ன, ஃபுல்லாக சமுதாய பழக்க சாடக்கூடிய அங்கனமாக ஒரு புதுமையாக இலக்கியமாக இவருடைய நாஞ்சில் நாட்டு மருமக்கள் மானியம் இருக்குது. ஓகேவா? இது ஃபஸ்ட்டு, இது செகண்டு. தேர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை செல்வம். குழந்தை செல்வம் இவருடைய நூல். நாலாவது கதர் பிறந்த கதை. ஐந்தாவது நூல் தேவியின் கீர்த்தனைகள். நெக்ஸ்ட் ஆறாவது காந்தலூர் சாலை, ஒரு வரலாற்று நூலாக எழுதப்பட்ட நூல் காந்தலூர் சாலை. இது ஒரு வரலாற்று சார்ந்த நூல். ஓகேவா? இவரை பற்றி நிறைய புலவர்கள் பாடி பாராட்டி சொல்லியிருக்காங்க. நமக்கு தேவை இதை போடும், ரொம்ப டெப்த்தாக போக வேணாம். ஓகேவா? ஆர்ட் டீச்சர்ஸும் சரி எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்க முக்கியமான கான்செப்ட் மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். ஓகேவா? ஓகே, பாட்டு படிக்கலாமா? ஆக்சுவலி இன்ட்ரோடக்ஷன் கொடுத்து சொல்லிடுறேன். ஆக்சுவலாக புத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அரசு, ஒரு கிங்கோட பையன். அட பிம்பிசாரன் அப்படின்ற ஐ மீன் இந்த புத்தர் வந்து சித்தார்த்தர் அப்படின்ற ஒரு உயர் பேர். ஓகேவா? கௌதம புத்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய அரச வாழ்க்கையை துறந்து ஒரு அரசராக இருந்திருப்பாங்க. ஒரு சம் ஆஃப் ரீசன்னால் என்னது சம் ஆஃப் ரீசன்னால் புத்தர் வந்து ஒரு சன்னியாசம் துறவி வாழ்க்கையை வாழ்ந்திருப்பார். ஓகேவா? நள்ளிரவில் அரண்மனையை விட்டுட்டு வெளில வந்துட்டு துறவரமாக போயிருப்பார். பிம்பிசார அரசருடைய யாகத்துக்காக ஆடுகள் கொண்டு போகப்பட்டது. அதன் நடுவே அடிபட்டு வலியுறுத்தி கொண்டிருந்த ஆடுகளை பார்த்து தன் தோளில் சுமந்து போகிறார். யாகசாலைக்கு போயிட்டு அரசருக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறார். என்னென்னா, நாடெல்லாம் உயிர் கொலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாங்க எல்லார்கிட்டையும். அதை தடுத்து நிறுத்தியிருப்பார். ஓகேவா? பலி கொடுக்கக்கூடாது, அதுதான் இது முக்கிய கான்செப்ட். பார்ப்போம். நின்றவர் கண்டு நடுங்கினாரே, ஐயன் நேரிலே நிற்கவும் அஞ்சினாரே. அந்த யாகசாலையில் இந்த புத்தர் வந்து நின்றதை பார்த்து எல்லாருமே புத்தரை பார்த்து நடுங்கியிருக்காங்க. அவர் முன்னால் நிற்கிறதுக்கும் பயப்படுறாங்க. துன்று கருணை நிறைந்த வள்ளல் அங்கு சொன்ன மொழிகளை கேளும் ஐயா. அந்த சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் முன்னால் இரக்கமே உருவான புத்தபிரான் சொன்ன உரையை கேளுங்க அப்படின்னு சொல்கிறாரு. யார்? கவிமணி தேசிக விநாயகம் வந்து சொல்கிறார். அந்த லைட் ஆஃப் ஏஷியா அந்த புக்லேருந்து தழுவி எடுப்பட்ட நூல். ஓகேவா? வாயும் உயிரை வாங்கிடல் இந்த மண்ணில் எவருக்கும் எளிதாகும். இப்போ வாழக்கூடிய உயிரினங்களை அழிக்கிறது இந்த உலகத்தில் எல்லாருக்குமே ஈஸி தான். அதாவது இப்போது ஆடு வெட்ட ஆடு ஈஸி, ஆனால் அதை மறுபடியும் உயிரை கொண்டு வர முடியுமானா முடியாது. அதுதான். வீயும் உடலை எய்ப்பதாலோ ஒரு வேந்தன் நினைக்கிலும் ஆகாதையா. நீ அரசனாக கூட இரு, ஆனால் வீழ்ந்த இறந்து போன உயிரை மறுபடியும் உயிர் கொடுத்து உன்னால் கொண்டு வர முடியுமானா கொண்டு வர முடியாது. அரசன், வேந்தன்னா அரசன். ஓகேவா? யாரும் விரும்புவது இன்னுயிராம் அவர் என்றுமே காப்பதும் அந்நேயதாம். யாரும் விரும்புவது இன்னுயிராம். யாரும் விரும்புவது எல்லாருமே அவங்க உயிரை பெருசாக மதிக்க ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அவர் என்றுமே காப்பதும் அன்னதயம். அவங்களுடைய உயிரை பாதுகாக்க எல்லாருக்குமே பாதுகாக்க செய்கிறாங்க. ஆனால் பாரில் எறும்பு உயிர் பிழைக்கும் படும் பாடு முழுதும் அறிந்தீரோ. எறும்பு கூட தன் உயிரை காத்துக்கொள்ள பாடுவதை அறிந்து யாரோ இருந்தோ. நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம், வழியில் எறும்பு இருக்குது, அது ஜம்ப் பண்ணிட்டு போகிறோமா இல்லை மிதிச்சிட்டு போகிறோமா? அந்த மாதிரி கான்செப்டை கொஷின் கேட்குறாங்க. ஓகேவா? நேரிய உள்ளம் இறங்கிடுமேல் இந்த நீள் நிலம் முற்றுமே ஆண்டிடலாம். நேரில் உள்ளம் இறங்கிடுமேல்னா நேரியனா ஒரு நேர்மையான இரக்க மனம் கொண்டிருப்பவர் மட்டும்தான் இந்த பரந்த உலகம் ஃபுல்லாகவே ஆட்சி செய்யக்கூட முடியும்.
என்னது உள்ளம் வந்து எல்லா உயிரினங்களும் மேலே இரக்கம் கொண்டு வரணும். அந்த யார் உண்மையான இரக்கம் கொண்டவர் இருக்காங்களோ அந்த அதனால் தான் நீள் நிலம் பரந்த உலகம் முற்றுமே ஆட்சி செய்யலாம். பாரில் மாறி பொய்ந்திடவே வயல் பக்குவமாவர் அறிந்திலரோ. உலகத்தில் மழை பெய்யறனால்தான் வயல் பக்குவம் அடைந்த அறியாதவர்கள் இருக்காங்களா? மழை பெய்யறனால தானே வயல்லாம் ஃபுல்லாக பக்குவம் அடைஞ்சிருக்கு, வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. காட்டும் கருணை உடையவரே என்றும் கண்ணில் வாயு உடையவராம். எல்லா உயிர்களும் மேலே இரக்கம் கொண்டவர்கள் தான் நேர்மையான வாழ்க்கை வாழ்பவராம். வாட்டும் உலகில் வளர்ந்திடுவா இந்த மர்மம் அறிய மூடரையா. இந்த மறைப்பொருளை தெரிஞ்ச எல்லாமே மற்ற உயிரினங்களை பார்த்து வருத்தம் அடைஞ்சு தாமும் துன்புறுவாங்க, கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறார். நெக்ஸ்ட், காடு மலையெல்லாம் மேய்ந்து வந்து ஆடு தன் கன்று வளர்த்திட பாலையெல்லாம் தேடி உன் மக்களை ஊட்டுவதும் ஒரு தீய செயலென எண்ணினார். அருமையாக சொல்கிறா பார்த்தீங்களா? அது என்னன்னா, காடு மலையெல்லாம் மேய்ச்சிட்டு வரக்கூடிய ஆடு மாடுகளுடைய பாலை அதை குட்டியை வருத்தப்படுற டைமில் குடிக்காமல் அந்த பால் என்ன பண்ணுற மக்கள் வந்து எடுத்து நம்ம கொடுக்குறாங்களே, அது வந்து தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்புவி மீதில் இவ்வாடுகளும் உம்மை அண்டி பேக்கும் உயிரல்லவோ, நம்பி இருப்பவர் கும்பி இருந்தெனில் நன்மை உமக்கு வருமோ ஐயா. இந்த உலகத்தில் ஆடும் உன்னை நம்பி இருக்கக்கூடிய உயிரினம்தான். இதை நம்மளை நம்பி வரக்கூடிய வயிறு எரிய வகையில் நடந்து கொள்வது உங்களுக்கு நன்மை கிடைக்குமா? அதாவது நம்ம நம்பி இருக்கிறவங்கள வந்து எண்ணி நம்ம எரியிற அவங்க வயிறு எரியிற வகையில் நம்ம செயல்படுறது வந்து உங்களுக்கு நல்லது கிடையாது நமக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரம் பாவங்கள் செய்வதெல்லாம் ஏழை ஆட்டின் தலையோடு அகன்றிடுமோ, தீயவும் நல்கவும் செய்தவரை விட்டு செல்வது ஒரு நாளும் இல்லையா. இந்த 1000 பாவம் செஞ்சுட்டு இந்த ஆட்டுடைய உயிரை நம்ம எடுக்கிறதுனால பாவங்கள்லாம் நீங்கிடுமா? நம்ம பலி கொடுக்குற மாதிரி பலி கொடுக்கறது, உயிர் பலி கொடுக்கறது எல்லாமே கொடுக்கறதுனால நம்மளோட செய்கிற பாவம்லாம் போயிடுமா? ஒருத்தர் செஞ்ச நன்மையும் சரி தீமையும் சரி ஒரு நாளும் அவரை விட்டு போகாது. முக்கியமான ஒரு வரி. நீ நல்லது பண்ணாலும் சரி கெட்டது பண்ணாலும் சரி நீ உன்னோடு தான் போகும், தவிர ஒரு நாளும் அதை வந்துட்டு உங்களை எஸ்கேப் ஆக முடியாது உங்களால், அந்த மாதிரி சொல்கிறார். நெக்ஸ்ட், ஆதலால் தீவினை செய்ய வேண்டா, ஏழை ஆட்டி உயிரையும் வாங்க வேண்டாம், பூதல தன்னை நரகமது ஆக்கிடும் புத்தியை விட்டு விழுமையா. அதாவது பிம்பிசாரர் வந்து ஆடு பலி கொடுக்க போகிறல்ல, அதை தடுக்கிறதுக்காக இதை சொல்கிறார். லாஸ்ட்டாக சொல்கிறான் பாருங்கள், இந்த மாதிரி தவறு எதுவும் பண்ணாதீங்க, மற்ற உயிரினங்களை கொல்லக்கூடிய செயல் செய்யாதீங்க, இந்த பூமியை மகிழ்ச்சியற்றதாக மாறிடும் என்ற எண்ணத்தை விட்டுட்டு மக்களுக்கு சேர்ந்து மற்ற உயிர்களை மகிழ்ச்சியோடு வாழ வழி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்ம முடிச்சிடுறாரு இந்த ஸ்டோரி. ஓகேவா? புத்தர் வந்து இந்த மாதிரி அறிவுரை சொல்கிறார். பொருள் கொடுக்க பாருங்கள். அஞ்சினர் பயனர் தெரியும், கருணைனா இரக்கம், விழும்னா விழும், ஆகாது முடியாது, பார்னா உலகம், முக்கியமானது பார்னா உலகம், நீள் நிலம்னா இந்த பரந்த உலகம், முற்று முழுவதும், மாறி மழை, கும்பி வயிறு, பூத்தளம் பூமி. ரொம்ப புதுசாக இருக்குது இந்த கும்பி, இந்த ரெண்டு மட்டும் ரொம்ப புதுசாக இருக்குது, நோட் பண்ணிக்க. ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. புத்தருடைய வரலாற்றை கூறக்கூடிய நூல் எது? ஆசிய ஜோடி. நேர்மையான வாழ்பவர், நேர்மையான வாழ்க்கை வாழ்பவர் யார்? எல்லா உயிர்களையும் இனமும் கொண்டவர், உயிரை துன்புறுத்துபவர், தம்மை மட்டும் காத்துக்கொள்வோர், தன் குடும்பத்தை என்னது எல்லா பார்த்தோன்னே ஆன்சர் பண்ணலாம். எல்லா உயிர்களிடம் இரக்கம், எல்லா உயிரினத்தையும் நிறைய இரக்கம் கொண்டவர் தான் நேர்மையான வாழ்க்கை வாழ்பவர். ஒருத்தர் செய்யக்கூடாது எது? நல்வினை, தீவினை, பிறவினை, தன்வினை. செய்யக்கூடாது தீவினை. எளிதாகும் என்ற சொல்லை பிரித்து எழுதுக. எளிது ப்ளஸ் ஆகும், எளிதாகும். ஓகேவா? பாலை எல்லாம் பிரித்து எழுதுக. பாலை எல்லாம் நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க. பாலை ப்ளஸ் எல்லாம், பாலை எல்லாம், பாலை எல்லாம். இனிமை ப்ளஸ் உயிர் சேர்த்து இருந்தால் நான் இல்லை இன்னுயிர் வருமா? உயிர் மேல் ஒன்று நிறைய புணர்ச்சி வெளி நல்லா தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஓகேவா? இனிமை ப்ளஸ் உயிர் என்ன வரும்? இன்னுயிர். மலை எல்லாம் என்பதை சேர்த்து எழுதினா மலையெல்லாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு மனித நேயம். இது நம்ம வள்ளலாருடைய இதை பார்ப்போம். இது ஒரு ஸ்டோரி மாதிரி கொடுத்துருக்காங்க. வள்ளலார் யார் யார் பர்சன்ஸ்லாம் பார்ப்போம். ஓகேவா? என்னோடய வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள்.